அவர்களே, இப்பொழுது நாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மற்றும் அதனுடைய தலைநகரங்களை வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது தமிழ்நாடு, அதனுடைய தலைநகரம் சென்னை. 2 கேரளா, அதன் தலைநகரம் திருவனந்தபுரம். அடுத்ததாக 3 ஆந்திர பிரதேசம், தலைநகர் அமராவதி. தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத். கர்நாடகா தலைநகர் பெங்களூரு. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பை. அடுத்து மத்திய பிரதேசம் தலைநகர் போபால். ஒடிசா அதன் தலைநகர் புவனேஸ்வர். சத்தீஸ்கர் அதனுடைய தலைநகர் ராய்ப்பூர். ஜார்க்கண்ட் அதனுடைய தலைநகர் ராஞ்சி. பீகார் அதனுடைய தலைநகர் பாட்னா. உத்தரப்பிரதேசம் அதனுடைய தலைநகர் லக்னோ. அடுத்து மேற்கு வங்காளம் அதன் தலைநகர் கொல்கத்தா. அடுத்ததாக உத்தரகாண்ட் தலைநகர் டேராடூன். சிக்கிம் அதன் தலைநகர் காங்டாங். ஹரியானா அதன் தலைநகர் சண்டிகர். அடுத்து குஜராத் அதன் தலைநகர் காந்தி நகர். அடுத்தது ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூர். பஞ்சாப் அதன் தலைநகர் சண்டிகர். அஸ்ஸாம் அதனுடைய தலைநகர் டிஸ்பூர். அடுத்ததாக அருணாச்சல பிரதேசம் இட்டாநகர். கோவா பனாஜி. மணிப்பூர் தலைநகர் இம்பால். மேகாலயா அதன் தலைநகர் ஷில்லாங். மிசோராம் அதனுடைய தலைநகர் ஐஸ்வால். நாகாலாந்து அதன் தலைநகர் கோஹிமா. திரிபுரா அதன் தலைநகர் அகர்தலா. அடுத்து ஹிமாச்சல பிரதேசம் அதன் தலைநகர் சிம்லா. Thank you student.